அந்த காலமா இந்த காலமா என்ற தலைப்பில் என்னுள் எழுந்த ஒரு கற்பனையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். காலம் என்பது பன்னெடு காலமாக பேசப்பட்டு வரும் ஒரு நிகழ்வு பற்றி சொல்லும் செய்தியே காலமாகும். ஒவ்வொரு நிகழ்வையும் பதித்து வைப்பதிலேயே இங்கு காலம் என்று ஏடுகளும் கவிஞர்களும் குறிப்பிட்டு உள்ளனர். பக்கத்தில் வாழும் போது ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை அப்போ புரிந்து வாழாமல் பிற்காலத்தில் புரிந்து அந்த நிகழ்வை அந்த காலம் என்று பேசப்படும் உலகம்தான் இது. வாழ்க்கைக்கு மட்டும் நாம் காலத்தை பேசுவதில்லை. நாம் பயன்படுத்திய மாட்டு வண்டியிலிருந்து இக்காலத்தில் பயன்படுத்தப்படும் நான்கு சக்கர வாகனங்கள் வரை பேசப்படுகின்றன. இப்போது அந்த காலத்தின் நிகழ்வில் ஒரு சில வரிகள். முப்பாட்டன் காலம் நடப்பதை மட்டும் வைத்து பல கணிக்க முடியாத செயலையும் கண்ட காலம் தான் நம் முக்காலம் முப்பாட்டன் காலம். வான் நிலவு பார்த்து விவசாயம் சொன்ன காலம் அந்த காலம். அந்த காலத்தில் கல்வி பயிலவில்லை, ஆனால் அனைத்தும் சரியாக கணிக்கப்பட்டது, சரியான முறையில் கையாளப்பட்டது. முப்பாட்டன் காலத்தில் எப்படிப்பட்ட பிணியும் செடி இலையில் மருந்து இருந்தது, அந்த பிணிக்கு முடிவும் இருந்தது. அந்த காலத்தில் பக்கத்து வீட்டின் இன்பமும் துன்பமும் நமக்கும் என்று பங்கிட்டு வாழ்ந்த காலம் அந்த காலம். அந்த காலத்தில் பிறர் நலனும் வாழ்வும் அனைவருக்கும் ஒன்று என வாழ்ந்தவர்கள் அந்த காலத்தில். அனைவரும் உறவாக வாழ்ந்த காலம்தான் அந்த காலம். இந்த காலத்தை பற்றி ஒரு சில குறிப்புகள். இந்த காலத்தில் அனைத்தையும் நாமே இயந்திரம் மூலம் கணிக்கின்றோம், தீமைகளை பற்றி கூறுகிறோம், ஆனால் நாம் அதனை கடைபிடிப்பதில்லை. எந்த ரசாயன உரம் இட்டால் நல்ல விவசாயம் செய்யலாம் என்று பேசி வருகிறோம். இந்த காலத்தில் அனைத்தும் சரியான முறையில் கணிக்கப்படுகிறது, எவையும் நாம் நடைமுறையில் எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த காலத்தில் பிணியும் உள்ளது, பிணிக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட நேரமும் தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. இந்த காலத்தில்தான் வீட்டில் என்ன நடந்தாலும் நமக்கு என்னவென்று ஒதுங்கி செல்லும் காலம்தான் இந்த காலம். இந்த காலம் தன் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். பிறரின் உள்ளத்தில் உள்ள அன்பை புரிந்து கொள்ளாத காலம்தான் இந்த காலம். இப்பகுதியின் சுருக்கம்: காலங்கள் இங்கு மாறவில்லை. காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள்தான் நாம் இங்கு மாறிவிட்டோம், மனமாறி வாழ்கின்றோம். காலத்தில் உதிக்கும் சூரியனும் சந்திரனும் இங்கு காலத்தை மறக்கவில்லை. நாம் தான் மனதும் என்னும் ஒரு உறவு நம்மிடையே உள்ளது, அதற்கு உயிரும் உள்ளது என்பதை மறந்து அந்த காலம் இந்த காலம் என்று பிரித்து பேசி வாழ்கின்றோம். காலம் மாறவில்லை, அந்த இயற்கையும் மாறவில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.